Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் ஒரு தேடி மாசான ஒரு அப்டேட்டோடு வந்திருக்குங்க. நேற்று ஈவினிங் sun pictures அஃபிஷியலாகவே இந்த ஒரு ட்வீட் போட்டு ஒரு வீடியோவும் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப சர்ப்ரைசிங்காக இருந்தது. கூலி படத்தோடைய ஷூட்டிங் பார்த்தீங்கன்னாக்கா கம்ப்ளீட் ஆயிருக்கு அப்படின்றத அவங்க ஒரு வீடியோ மூலியமாக அவங்க வந்து ரெப்ரசன்ட் பண்ணியிருந்தாங்க. அந்த வீடியோ அவ்வளோ அற்புதமாக இருந்தது. ஜஸ்ட் ஒரு இருபது செகண்ட் அந்த மாதிரி தான் ஓடி இருக்கு வீடியோ. ஆனால் அதில் ஏகப்பட்ட கிளிப்பிங்ஸ் இருந்தது. அதில் ரஜினி சாரை வேற வேற ஆங்கிளில் தரமாக காட்டியிருந்தாங்க. நாகார்ஜுனா சார்ல ஆரம்பிச்சு ஸ்ருதிஹாசன் வரைக்கும் செம்மையாக இருந்தது. அதை நான் ஏற்கனவே சொல்லந்தான், அந்த வீடியோ குவாலிட்டி நீங்கள் ஹெச்டியில் டவுன்லோட் பண்ணி பாருங்கள். ஜஸ்ட் ஒரு சாதா ஷூட்டிங் ஸ்பாட் வீடியோ தான், அவ்வளோ தரமாக இருக்கும். இதுவே இப்படி இருக்குன்னா அதை போஸ்ட் ப்ரொடக்ஷன் பண்ணிடலாம். அந்த குவாலிட்டி மெழுகேற்றி அவங்க ஐமேக்ஸில் இல்லை வேற ஏதாவது ஒரு ஃபார்மேட்டில் கொண்டு வந்தாங்கன்னா அந்த அவுட்புட்டை, அதான் சொல்கிறேன், தமிழ் சினிமாவில் நம்ம வந்து ஒரு ரொம்ப ரொம்ப ரேராக பார்க்கக்கூடிய ஒரு பெஸ்ட் அவுட்புட் வீடியோ கண்டிப்பாக அந்த படம் இருக்கும். இந்த வீடியோ கிளிப்பிங்ஸ் நீங்கள் ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க. அதில் ஒரு மூணே மூணு ஷார்ட்டை பற்றி நான் கண்டிப்பாக பேசணும். ரஜினி சார் வந்து லோகேஷ் கனகராஜ் கிட்ட வந்து ஏதோ பேசிட்டு இருப்பாரு. அவர் வந்து ஹார்பர் கிட்ட நின்று பேசினிருப்பாங்க. ரஜினி சார் அப்படியே கையை கட்டிட்டு அமைதியாக அப்படியே கேட்டுருப்பார். எந்த அளவுக்கு அவர் உச்சத்தில் இருக்கிறாரு நமக்கு தெரியும். ஆனால் இன்னுமே அந்த டேரக்டர்ஸுக்கு அவர் மரியாதை எந்த அளவுக்கு ரெஸ்பெக்ட் கொடுக்குறாரு அப்படின்றது தெளிவாக தெரியுது. அடுத்தது ஒரு கார் கேரேஜ் மாதிரி இருக்கு. அந்த இடத்துல நின்றுட்டு லோகேஷ் கனகராஜ் ஏதோ எக்ஸ்பிளைன் பண்ணிருக்காரு. ரஜினி சார் அந்த இடத்துல நிற்கிறேன். கண்டிப்பாக அது வந்து ஒரு ஆக்ஷன் சீக்வன்ஸ் காட்சியாக தான் இருக்க முடியும். ஏன்னா கீழே வந்து ஏதோ அடியாட்கள்லாம் அடி வாங்கிட்டு ஏதோ கீழே விழுந்து கிடக்குற மாதிரி இருக்கு. வேற லெவல் சம்பவங்க. ஃபைனலி ரஜினி சார் தனியாக அப்படியே ஒரு மாசான ஒரு லுக்கில் அப்படியே நின்று இருப்பாரு. பின்னாடி பார்த்தீங்கன்னா அந்த பேப்பர்ஸ்லாம் அப்படியே இறஞ்சி கிடக்கும். அந்த சீக்வன்ஸும் பார்த்தீங்கன்னாக்கா அதுவும் ஏதோ மிரட்டலான சீன் மாதிரி தான் தெரியுது. கண்டிப்பாக இந்த படம் பெரிய லெவலில் பாக்ஸ் ஆஃபீஸில் மிரட்ட போகுது அப்படின்றதுக்கு இதெல்லாம் வந்து சின்ன சின்ன குட்டி குட்டி சாம்பிள் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். நீங்கள் எந்த அளவுக்கு இந்த படத்தோடைய டீசருக்காக எதிர்பார்த்து காத்திருக்கீங்க அப்படின்றத மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.